ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன விஷயமும் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் மாறும் போதுல எந்த அளவுக்கு அது வந்து ஒரு தவறான கருத்தாக மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உணர்த்துது. வதந்திகள் அப்படிங்கிறது ஒரு வா ஒருத்தர்கிட்ட வந்து இன்னொருத்தர்கிட்ட போகும்போதுல அது ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தோட நகருது. இந்த வீடியோவும் அந்த ஒரு கருத்தை தான் குறிக்கிறது. உழைத்தால் வெற்றி பெறலாம் என்கிறது தான் இந்த இவங்க செய்கிற ஆக்ஷனோட கருத்து. ஆனால் அது ஒவ்வொருத்தர்லேருந்து ஒருத்தர் போகும்போதுல எப்படி ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வீடியோவில் வர டீச்சர்ஸ் உங்களுக்கு தெரியும்னா அவங்க நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I am Preeth. Thanks for வாட்சிங். பாய்.